அனைவருக்கும் வணக்கம். இது Shiva Vishnu TV வழங்கும் Chennai temple series பகுதி 7. இன்றைய புனித பயணம் சென்னையில் பகவான் ஸ்ரீராமர் நடந்து சென்றதாக இன்றளவும் நம்பப்படும் அற்புதமான ராமாபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு அரசமரம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலை பற்றிய பதிவு. ஒரு அரச மரத்தின் அடியிலே வீற்றிருக்கும் இந்த அம்மன் 4 தலைமுறைகளுக்கும் மேலாக பக்தர்களின் வாழ்வில் அருளும் அமைதியையும் வழங்கி வருகிறார். இந்த இடம் ஒரு சாதாரண பஸ் ஸ்டாப்பாக இருந்தது. ஆனால் இப்பொழுது யாரை கேட்டாலும் அரசமரம் பஸ் ஸ்டாப் என்றே அழைக்கிறார்கள். அம்மன் தன் அருட்பெருமையால் அந்த பகுதியை பிரபலமாக்கியுள்ளார். இக்கோவிலில் நடைபெறும் பூஜைகள், விழாக்கள் அனைத்தும் ஆன்மீக உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகின்றன. 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து வழிபடுகிற பக்தர்கள் நான் இங்கே வந்தால்தான் மன நிம்மதி அடைகிறேன் என்று சொல்வது அம்மன் தாயின் அன்பை உணர்த்துகிறது. இவ்வாறு பல நெகிழ்ச்சியான பக்தர்களின் அனுபவங்களையும் இந்த கோவிலின் சிறப்புகளையும் அறிய இந்த தொகுப்பு முழுவதையும் பாருங்கள். அம்மனின் அருளை பெற்றிடுங்கள். இணைந்திருங்கள் எப்பொழுதும் சிவா விஷ்ணு டிவியுடன். பல்வேறு தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள் ஆன்மீகம் தொடர்பாக. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் GRS print out and xerox, Balaji textile, the family shop, menswear, womenswear, kidswear, Kumar fancy, mixing bangles, bags, gifts, toy and stationeries, Bhagya jewellery, hallmark AC showroom, Ramapuram.
Siva Vishnu TV நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் அமைந்துள்ளது, ராமாபுரம் வள்ளுவர் சாலையில் அமைந்துள்ளது ஸ்ரீ அரசமரம் அங்காள பரமேஸ்வரி அம்மன்.
என் பேர் சுகன்யா. நான் 5 வருஷமாக சென்னையில் இருந்திருக்கேன். இந்த 5 வருஷமாக நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். கோயிலுக்கு வந்து கலந்துக்கங்கன்னு சொன்னாங்க, வந்து கலந்துக்கிட்டேன். என் ஊரில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் அங்காளம்ம கோயில் இருக்குது. அந்த அந்த சாமி தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி எங்களுக்கு அங்காளம்மா. இங்கே எல்லையில் வந்துட்டு எனக்கு சாமி அங்காளம்மன் சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் வர முடியினாலும் எப்பயாச்சும் போகிறப்போ வரப்போல்லாம் சாமி பார்த்துட்டு போவேன். ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் இங்கே வந்து உட்காந்துட்டு அம்மா நீ தான் துணை எனக்கு, நீ இல்லைன்னா எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மாட்ட அழுதுட்டு போவேன்.
அனைவருக்கும் வணக்கம். ராமாபுரம் வள்ளுவர் சாலையில் அமைந்துள்ள நமது அருள்மிகு அரசமரம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். நமது ஆலயமானது 3 தலைமுறையாக நமது ராமாபுரத்திலே இந்த அரச மரத்தடியிலே நமது அன்னை தலைமுறை தலைமுறையாக இவ்வாலயம் சிறப்பான பூஜை அன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம கோவில் பார்த்திங்கன்னா ஆதி காலத்திலிருந்து ஒரு சின்ன ஓலைக்கொட்டாயிலிருந்து ஒரு சீம ஓடுல திருப்பி சீம ஓடுல பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 7 வருடங்களுக்கு முன்னாடி தான் நம்ம ஆலயத்தில் வந்து கோபுரத்தோடு அன்னைக்கு வந்து ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம்.
நான் பாரதி நடராஜன், கேகே நகர்லேருந்து வரேன். இந்த அங்காள பரமேஸ்வரி கோவில் எனக்கு 93லேருந்து ரொம்ப பரிச்சயம். இது வழியாக தான் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு போவேன். ரொம்ப நம்பிக்கையோடு தான் நாங்கள் வணங்கிட்டு இருக்கிறோம். ஒரு சாமியை கும்பிடுறது வந்து ஒரு வேள்வி மாதிரிங்க, ஒரு தவம் மாதிரி. இதை வந்து இங்கே வந்து நிறைய பெண்கள் கூடி அவங்க நம்பிக்கையோட வழிபடுறதுனால நல்ல பலனை அடைகிறாங்க. இந்த நம்பிக்கைக்கு ஒரு சான்று நிறைய எடுத்துக்காட்டிக்கிட்டே போகலாம். இது வந்து எங்கள் மருமகனோட குலதெய்வம். சரி, நான் வரணும் இன்னைக்கு அப்படின்னு நினச்சிருந்தேன். இதை விட நான் போன வாரமும் வந்தேன், அதுக்கு முந்தின வாரமும் வந்தேன். இந்த அம்பாள் வந்து இந்த அரச மரத்தடியில் இருந்து வந்து பக்தர்களை அவ்வளோ அன்போடு ஈர்க்கிறதுனால தான் இப்போ நாங்கள் வீட்டில் சும்மா இருக்கிறத விட இங்கே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்து பேசி மகிழ்ந்து இருக்கிறத ஷேர் பண்ணிக்கிட்டு போகிறதுக்கு இது ஒரு இடமா இருக்குது. இது நம்பிக்கையின் வெளிப்பாடு தான். இது மாதிரி இது கலந்துக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்து வச்சிருக்கணும்.
என் பேர் சாவித்திரி ஆறுமுகம். நாங்கள் ராமாபுரத்தில் வந்து ஒரு 35 வருஷமாக இங்கே இருக்கிறோம். அங்காளம்மன் கோயிலுக்கு 30 வருஷமாக வந்துட்டுருக்கேன். எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக செய்கிறாங்க இந்த கோயிலில். வார வாரம் வாராகி பூஜை சிறப்பாக நடத்துகிறாங்க. அப்புறம் ஆடி வெள்ளியில் வந்து நெருப்பு திருவிழா நல்லா, தீமிதி திருவிழா நல்லா பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு இப்போ நவராத்திரி பூஜையும் நல்லா செய்கிறாங்க. பக்தர்கள் எல்லாரும் வந்து அவங்கவுங்க கோரிக்கைகளை சொல்கிறாங்க. அம்மா வந்து சன நேரத்திலேயே நிவர்த்தி பண்ணிடுறா. எங்களுக்கும் அதாவது எனக்கு வந்து கண் எதிரவே அந்த அம்மா வந்து காட்சி கொடுத்தா. எனக்கு வந்து உண்மையிலே அங்காளம்மன் வந்து இருக்கிறான்ட்டு நான் உண்மையிலே அப்போ தான் நான் நம்பினேனே.
அனைவருக்கும் வணக்கம். சிவா விஷ்ணு சேனலுக்கு வருகை. என்னோடய பேர் விஜய். நான் ஸ்ரீ அரசமரம் அங்காளம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு தொண்டு செய்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சுமார் 100 வருஷம் பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தில் தீமிதி திருவிழா, மயான கொள்ளை, மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய் வெள்ளி கிழமை நாட்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெறும். இந்த கோயிலுக்கு யார் நம்பி வந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. அது இல்லாமல் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இந்த போன்ற பிரச்சனைகளும் இங்கே முழுமையான தீர்வு கிடைக்கும். மாதந்தோறும் அமாவாசை பார்த்திங்கன்னா அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் காலையில் முடிஞ்சிடும். மாலையில் பார்த்திங்கன்னா 7 மணி அளவில் அம்மனுக்கு ஊஞ்சல் சேவையும் சிறப்பாக நடைபெறும்.
நான் மதுரை, என் பேர் விஜயா. இங்கே வந்து 4 வருஷம் ஆச்சு. வராகி அம்மா நிறையா இது பண்ணி கொடுத்துருக்கா. அங்காளமும் அப்படி தான், நினச்சது நல்லா நிறைவேறும். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நல்ல ஒரு நிறையா பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணலை, என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் நான் இங்கே நல்லா வேண்டிக்கிட்டேன். அவங்க காசு போட்டு விட்டு நல்லா வேண்டிக்கிட்டேன். நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிச்சு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்குது. வராகியம்மா, அங்காளம்மன், கன்னியம்மன் எல்லாமே வந்து நல்ல ஒரு இதாக இருக்காங்க.
என் பேர் ராஜலக்ஷ்மி. நான் ராமாபுரத்தில் 25 வருஷமாக இருந்துட்டு இருக்கிறேன். இந்த அங்காளம்மன் கோயிலில் இந்த அமாவாசை ஊஞ்சல்னு ஒன்று போடுறாங்க. என்னுடைய குலதெய்வம் வந்து மேல்மலையனூர் அங்காளம்மன். நான் ஆனால் இந்த அங்காளம்மனை என் குலதெய்வமாக நினச்சி நான் ஒரு மாதம் கூட விடுறது கிடையாது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் இங்கே வந்துடுவேன். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வெள்ளிலாம் தவறவே மாட்டோம். இங்கே வந்து நிறைய பூஜைகள் நடந்துட்டு இருக்குது. பிள்ளையாருக்கு சங்கடகர சதுர்த்தி, ஆடி மாதம் விசேஷம், வராகி அம்மன் பூஜை, நவராத்திரி பூஜை, தீபாவளி, ஹாப்பி நியூ இயர் எல்லாமே இங்கே நல்லாவே நடந்துட்டு இருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் நாளுக்கு நாள் மக்கள் வந்து அங்காளம்மனை புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய மகிமை வந்து எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்குது. இன்னைக்கு 10 பேர்னா நாளைக்கு இப்போ 9 பேர் கிடையாது, 100 பேரா வராங்க. அதுக்கு காரணமே அங்காளம்மன் வந்து எல்லாரையும் பார்க்கறாங்க. எல்லா மக்களுக்கும் தேவையானதா அவங்களுடைய வேண்டுதலை ஷார்ட் பீரியட்லேயே வந்துட்டு நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இதுதான் இவங்களோட மகிமைன்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் விடாம வந்துட்டு இருக்கிறேன். நிறைய மக்கள் விடாம வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி.
இந்த கோயிலோட இது பார்த்தீங்கன்னா ஒரு 80 வருஷமாக இந்த கோயிலோட இது இருக்குது. அது எங்கள் தாத்தா காலத்துல ஒரு 4 தலைமுறையாக நாங்களும் இது பண்ணுறோம். நாங்கள் இப்போ புதுசாக நாங்கள் வரோம். நாங்கள் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மெயின் திருவிழான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 3வது வாரத்தில் இங்கே நெருப்பு திருவிழா வைப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2வது வாரம் காப்பு கட்டி 3வது வாரம் வந்து நெருப்பு எரிக்கிறது. இன்னொன்று வந்து மாசி திருவிழா இங்கே நல்லா பண்ணுவாங்க. அது ஒன்று நடக்கும் இங்கே நல்லாவே. சரி, அரச மரம் தெரியாதவங்க யாரும் கிடையாது. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச இடம் இது ஒன்று தான். அது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட அம்மனோட பவர் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஒரு முறை வந்து போனீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல பவர் இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் போட்டுருக்கோம் நாங்கள். அமாவாசை அன்னைக்கு ஒரு ஊஞ்சல் போட்டுருக்கோம். நல்லாவே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பவர்ஃபுல்லான சாமி இங்கே இருக்குதுங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமைனா வராகி அம்மன் பூஜை இருக்குது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலு பூஜை வந்து நம்ம இந்த வருஷமான இந்த மாதத்தில் கொலு பூஜை வந்து இந்த 10 நாளுமே இங்கே வந்து இந்த கொலு நிற்க வைப்போம் நாங்கள். ஒரு ஒரு அலங்காரம் போடுவோம் நாங்கள். இங்கே எல்லாமே நல்லா இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த பக்கம் பார்த்தா தெரியும், மக்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அவ்வளோ மக்கள் இங்கே வருவாங்க. எங்களுக்கு நிற்க இடம் இருக்காது. நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த அம்மனோட பவர் வந்து நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் வந்து பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு.
எல்லையில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அங்காளம்ம கோயிலுக்கு வந்துட்டாலே போதும். எப்படிப்பட்ட கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனி எதுவாக இருந்தாலும் விலகி ஓடும் நான் நம்புறேன். எல்லாம் அந்த ஓம் சக்தி தான் என்னை பேச வச்சிருக்கா. எல்லாம் ஓம் சக்தி தான். அங்காள பரமேஸ்வரி துணை.